சிலுவை சுமந்தோனாக இயேசு உம்மை பற்றுவே, ஏழை பரதேசியாக மோட்ச வீடு நாடுவே. ஊற்றார் மேன்மை ஆஸ்தி கல்வி ஞானம் லோகம் அனைத்தும் அற்ப குப்பை என்று எண்ணி வெறுப்பேனே முற்றிலும். நெஞ்சமே உன் மேன்மை என்ன, வரும் செல்வம் நோக்கி பார், மோட்ச நன்மை தேடிக்கொள்ளு, உன் சுதந்திரத்தை கா. கொஞ்ச வேளைக்குள் பறந்து இயேசு அண்டை சேருவார், தெய்வதூதரோடு நின்று என்றென்றைக்கும் துதிப்பார். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்த்தவர்கள் உலகத்தை அல்ல சிலுவையே மேன்மைப்படுத்துவார்கள் என்பதிலே சந்தேகமில்லை. நாம் எதை மேன்மைப்படுத்துகிறோம்? ஒன்று corinthians பதினாறாம் அதிகாரத்திலே அந்த முதல் கடிதத்தை ப பவுலடியார் முடிக்கும் பொழுது அநேக ஊழியர்களை குறித்து அவர் சொல்லுவதை குறித்து நாம் தியானிக்கிறோம். ஒவ்வொரு லெட்டர் முடிக்கும் பொழுதெல்லாம் அவர் ஆதாயப்படுத்தின நண்பர்களை குறித்து அவர் சொல்லுகிறார். அழகாக சொல்லப்பட்டிருக்குது. பவுல் வந்து வெறும் சோல்வினர் மட்டுமல்ல, ஃப்ரெண்ட் மேக்கர். இரண்டும் இரண்டு கண்களைப் போல ஊழிய பாதையிலே ஈடுபடுகிறவர்களுக்கு முக்கியத்துவமான காரியமாக இருக்குது. சோல் வின் பண்ணுவது, அவங்கள ஃப்ரெண்டாக மாற்றுவது. அந்த ஃப்ரெண்ட்ஸை குறித்து அவருடைய லெட்டர் முடிக்கும் பொழுது சொல்லுகிறார். அதை குறித்து நாம் தியானிப்பதற்கு முன்பாக பவுலடியாருடைய அந்த அம்சங்களை நாம் பின்பற்ற வேண்டும். அந்த பதினாறாம் அதிகாரத்திலே முதலாவது மணியை குறித்து சொல்கிறாரு. அடுத்து ஆப்பர்ச்சுனிட்டிஸை பயன்படுத்தி கொள்ளுங்க, அப்டக்கிளை குத்தி குறித்து குறை சொல்லாதீங்க அப்படிங்கிறத தியானித்தோம். மூன்றாவது, சொல்லப்படுகிறது, திருச்சபையில் உள்ள ஜனங்களை ஆதாயப்படுத்த வேண்டும், திருச்சபைக்கு வெளியில் உள்ள ஜனங்களை கிறிஸ்தவருக்குள்ளே கொண்டு வர வேண்டும். இதுதான் ஒரு ஊழிய பாதையில் ஈடுபடுகிறவர்களுடைய முக்கியமான திட்டமாக இருக்கணும். அந்த அதுதான் மு முதன்மையான இடம். மூன்றாவது பீப்புளை பற்றி சொல்லப்பட்டாலும் அதுதான் முதன்மையானது. நம்முடைய நோக்கமெல்லாம் soul winning and friend making. அதற்கப்புறம் தான் மணியும் ஆப்பர்ச்சுனிட்டிஸையும் ஆண்டவர் தருகிறார். நம்ம எடுத்த உடனே போய் மணியையோ ஆப்பர்ச்சுனிட்டிஸையோ தேடக்கூடாது. ஆத்துமாவை ஆதாயப்படுத்தணும். அப்புறம் அது ரெண்டும் மணியும் ஆண்டவர் கொடுப்பார், ஆப்பர்ச்சுனிட்டிஸும் கொடுப்பார். இன்றைக்கி ப்ராஸ்பரிட்டி காஸ்பலில் உலகத்தை குறித்தே மேன்மைப்படுத்துவதையே முக்கியத்துவம் படுத்துகிறாங்க. உலக வாழ்க்கை குறுகியது, அதை நம்ம மேன்மைப்படுத்தி நித்தியத்துக்குள்ள அந்த காரியங்களை இழந்து போகிறோம். அந்த ப்ராஸ்பரிட்டி காஸ்பல் சொல்கிறவங்களை குறித்து ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், கவர்ச்சிகரமாக இருக்கும், பின்பற்றுவதற்கு எளிதாக இருக்கும். ஆனால் அது மாயையில் கொண்டு போய் நம்மை வீழ்த்திவிடும். நம்ம இயேசு கிறிஸ்து பார்த்திங்கன்னா மூன்று வருடங்கள் சீடர்களை பணிவிடை செய்வதற்கு உருவாக்கினார். அதற்கு பின்பு அவங்களுக்கு தேவையான ஆப்பர்ச்சுனிட்டிஸு, மணியெல்லாம் கிடச்சிச்சு. ஆனால் முதன்மைப்படுத்துவது பணிவிடை செய்வது. மூன்றரை வருடம் ட்ரைனிங் வந்து அதை தான் கொடுத்தாரே ஒழிய ப்ராஸ்பரிட்டி காஸ்பலை பற்றி அவர் சொல்லவே இல்லை. அதனால் அப்படிப்பட்ட காஸ்பல் சொல்கிறவங்களை குறித்து எச்சரிக்கையாக இருக்கணும். அதற்கு விலகி கிறிஸ்து என்ன போதித்திருக்காரோ அதை போதனைகளை தான் பின்பற்றணும். பவுலடியார் பார்த்திங்கன்னா தன்னுடைய தொடரோட்டத்தை தொடர்வதற்கு அநேக நல்ல வாலிபர்களையும் ஊழியர்களையும் எழுப்பினார் தன்னுடைய ஊழியத்தின் மூலமாக. டிஎல் மூடி என்கிற அந்த ஊழியரும் கூட இந்த பவுலடியாரை போல தன்னுடைய ஊழிய பாதையில் அநேக ஆத்துமாக்களையும் நண்பர்களையும் உருவாக்கினார். அதில் உதாரணமாக சொல்லும் பொழுது Ira Sankey, Campbell Morgan, Henry Drummond, F B F B Meyer என்ற மிகப்பெரிய பணியை பின்பு பின்காலத்திலே அவருடைய ஓட்டத்தை தொடர்வதற்கு, கிறிஸ்துவுக்குள்ளே வாழ்வதற்கு, சிலுவை சுமப்பதற்கு அநேக வாலிபர்களை அவர் எழுப்பினார். அது பின் பின்காலத்திலே அவருக்கே தெரியாதபடி அநேக சிறப்பான ஊழியர்கள் எழும்பி ஆண்டவரை பின்பற்றினார்கள், ஊழியத்தை செய்தார்கள். இன்றைக்கு நம்முடைய நோக்கம் அதாக தான் இருக்கணும். ஆத்தும அறுவடை, அதே நேரத்தில் அவர்களை சிநேகிதர்களாக பாவிக்க வேண்டும். இன்றைக்கு வாலிப சமுதாயம் பதவி, விருந்து, கௌரவிப்பு இவற்றுக்கு அடிமையாகிவிட்டது. அந்த பாதையில் போனோம்னா உலக பிரகாரம் பதவி கிடைக்கும். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கமிட்டி மெம்பர்ஸு, டிசி மெம்பரு, இதை நோக்கி பயணிக்கிற வாலிபர்கள் ஆத்துமாவை பற்றி என்ன பண்ணாங்க, இழந்து போயிடுறாங்க. அதை ஊக்குவிக்கிற ஊழியர்களும் இன்றைக்கி பெருகிட்டாங்க. எதை முதன்மைப்படுத்தி அவங்களுக்கு உள்ளே உள்ள ஆத்துமாவை ஷேப் பண்ணுறதுக்கு பதிலாக உலக பிரகாரமான காரியங்களுக்கு ஷேப் பண்ணி, நீ இப்படி நடந்தேன்னா உன்னை கமிட்டி மெம்பராக ஆக்கிடுவோம், இப்படி நடந்தேன்னா உன்னைய டிசி மெம்பராக ஆக்கிடுவோம்னு சொல்லி கவர்ச்சிகரமான பதவிகளை கொடுத்து கௌரவித்து ஊழிய பாதை என்கிற கடினமான ஒரு பாதையை அவரிடத்திலிருந்து விலக்கி போடுறாங்க. வாலிபர்களுக்கு அது ரொம்ப கவர்ச்சிகரமாக இருக்குது. அதை பின்பற்றி கடைசியில் ஆத்துமாவை இழந்து போகிறாங்க. ஆண்டவர் கற்றுக் கொடுத்ததெல்லாம் தாழ்மை, எளிமை, அவமானம். இதை இதுதான் சிலுவை. இதை சுமக்கிறவங்க தான் என்னை பின்பற்றி வர முடியுங்கிறது அருமையாய் அந்த பாடல் எழுதப்பட்டிருக்கிறது. உலகத்தின் மேன்மையை அற்ப குப்பை என்று எண்ணும் பொழுது என் பின்னே வர முடியும் என்பதை ஆண்டவர் கற்றுத்தருகிறார். இவையெல்லாம் இன்றைக்கு போதிக்கப்படுவது இல்லை. ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த காரியங்களை நாம் பின்பற்றினா தான் நித்தியத்துக்குள்ளே போக முடியும். இல்லைன்னா உலகத்தில் வாழ்கிற குறுகிய காலத்தில் ரொம்ப நல்லா இருக்கலாம், ரொம்ப மேன்மையாக இருக்கலாம், மற்றவர்களை காட்டிலும் எல்லா வாய்ப்புகள் வசதிகளையும் பெருக்கிக் கொள்ளலாம். ஆனால் ஆண்டவருடைய பார்வையிலே தோற்று போனவர்களாக இருப்போம். இன்றைக்கு என்னுடைய வாழ்க்கையில் நான் வாஞ்சிப்பது என்னென்னா, என்னுடைய வாழ்க்கைக்கு பின்பாக அநேக வாலிபர்கள் சொல்லணும், ஆண்டவருடைய பணியை செய்வதற்கு நான் இவர்கள் மூலமாய் கற்றுக்கொண்டேன் என்று சொல்லுகிற அளவிற்கு என்னுடைய ஊழிய பாதை இருக்கணும். வாலிபர்கள் இப்போ எந்திரிக்கிறாங்களோ இல்லையோ, என்றைக்கோ ஒரு நாள் டீச் பண்ணது அவங்களுக்குள்ளே விதைக்கப்பட்டு அது வ நிச்சயமாக வளரும் ஒரு நாளில். இன்றைக்கு நான் பார்க்கிறேன், அநேக வாலிபர்கள் திருமணங்கள் திருமணமாய் குடும்பத்தோடு இருக்கிறாங்க. அந்த வே வேதத்தை போதிக்கும் பொழுது ஒரு வழியாக அசட்டையாக இருக்கிறது போல் தெரிஞ்சிச்சு. ஆனால் இன்றைக்கு அந்த போதனை செய்தது வீணாகலை. ஆண்டவருக்குள்ளே தங்களுடைய குடும்பங்களை கட்டி எழுப்பி கொண்டிருக்கிறதை பார்க்கும் பொழுது மிகுந்த சந்தோஷமாக இருக்குது. அதுதான் நமக்கு கிடைக்கிற நிறைவான பலன். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்த்து தங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ஒவ்வொரு ஊழியர்களுடைய வாஞ்சையும் இயேசு கிறிஸ்துவை போல பணிவிடை செய்கிறவர்களை உருவாக்க வேண்டும். பவுலடியாரை போல சோல் வின்னிங்கும் அதே நேரத்தில் ஃப்ரெண்ட் மேக்கிங்கும் இருக்கணும். இதை நாம் பிரதானமாக்குவோம். வாலிப தம்பிமார்களும் அதற்கு முக்கியத்துவம் கொடுப்போம். ஆண்டு நீங்கள் விரும்புகிற மணி ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் நிச்சயமாக ஆண்டவர் கொடுப்பார், சும்மா நம்ம விட மாட்டார். ஆனால் பிரதானமாக்கப்பட வேண்டியது ஆண்டவருடைய பணி. உங்களுடைய ஆத்மாவை ஆண்டவருக்கு பிரியமாக சில நேரங்களையும் காலங்களையும் செலவிடுவதற்கு ஒத்து கொடு ஒப்பு கொடுங்க.
உங்களுடைய இருதயத்திலே இயேசு கிறிஸ்து மட்டுமே நூறு சதவீதம் நிரப்பி இருப்பதற்கு உங்களுக்கு சம்மதம் சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்று ஆண்டவர் இந்த நாளிலே நம்மை அப்படியாக வழிநடத்துவாராக. ஆமேன்.